இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் நிலத்தாண்ட இருக்கக்கூடிய ஓடையாண்ட தாங்க இருக்கும். நீங்கள் பாருங்கள், பார்க்கும்போது உங்களுக்கு தெரியுதுங்களா, இதான் அந்த ஓடை. இப்போ வந்து மழையெல்லாம் ரொம்ப அதிகமாக பெஞ்சு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பச்சை பசேல்னு எல்லாமே நல்லா அருமையாக இருக்குங்க. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய முளைப்பு விதைங்க. இப்போ வந்து மழை பெஞ்சா வந்து கொட்டிட்டு கிடக்குங்க வேப்பங்கன்னுலாம் பாருங்கள், உங்களுக்கு பார்க்கும்போது தெரியுதுங்களா? இந்த பாருங்கள் எவ்வளோ வேப்பங்கன்று பாருங்கள். இந்த வேப்பம் கொட்டைங்களாம் கீழே விழுந்து எப்படி அழகாக முளைச்சி வந்திருக்கு பாருங்கள். இந்த மழைக்கு இந்த மண்ணினுடைய பதம்னு சொல்லலாம். அந்த மழை நீர் வந்து அந்த அளவுக்கு அவ்வளோ சக்தி வாய்ந்த ஒரு மழை நீருங்க இது. மழை வந்துச்சு உடனே ஃபுல்லாக எல்லா விதையும் வந்து வளர்ந்து வந்திருக்கு பாருங்கள். எவ்வளோ புல்லு எல்லாம் நிறைய வளர்ந்துருக்கு பாருங்கள். எதுக்காகனா நீங்கள் உங்களுக்கு வந்து என்னடா மழை வந்து அதிகமாக நம்மளுக்கு வந்து ரொம்ப கஷ்டப்படுதுன்னு நினச்சி தான் பார்த்தாலும் இந்த இடத்துல வந்து இந்த ஓட ஓரத்தில் நிறைய மூலிகை செடிங்க எல்லாமே இருக்குங்க. இப்போ எதுக்காக இதை சொல்கிறேன்னா, அங்கே அப்படியே அங்கே தெரியுதுங்களா காஞ்சி போய் தெரியுதா வயல், எங்கள் நிலம் தாங்க இது. போன வீடியோவும் ஒரு வீடியோ போட்டிருப்பேன், பார்த்துருப்பீங்க. மழையில் வந்து ஃபுல்லாகவே வெள்ளத்தில் சேதமாச்சுன்னு சொல்லிட்டு இப்போ அதே திரும்ப வந்து விளைஞ்சி நம்ம நெல் அறுக்கிற சீசன் க டைமுங்க. ஆனால் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா படுத்துகிட்டு இருக்கு, ஈரப்பதமாகவே இருக்குங்க. உங்களுக்கு பார்க்கும்போது தெரியுதுங்களா பாருங்க. இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் ஈரம் இருக்குது. இந்த ஈரம் காஞ்சாதான் நம்ம வந்து நெல் அறுக்க முடியுங்க. தெரியுதுங்களா எந்த அளவுக்கு விளைஞ்சி போயிருக்கு பாருங்க நெல். இப்போ விளைஞ்சி போகிறது தான் வந்து இப்போ நம்ம நெல் அறுக்கக்கூடிய டைம் இது. ஒரு இரண்டு நாள் மழை வர மட்டும் வச்சுங்க நெல் அறுத்துடலாம். இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா விவசாயிகள்லாம் பாதிக்கப்படுறது வந்து ஒன்று நெல் அறுக்கும்போது பாதிக்கப்படுவாங்க, அப்படி இல்லைன்னா நெல் நடும்போது பாதிக்கப்படுவாங்க. அந்த ஒரு சூழ்நிலை தான் இப்போ நம்மளுக்கும் இருக்குது. என்ன செய்யறது சொல்லிட்டு பார்ப்போங்க. இங்கே பக்கத்துலேயும் இருக்குது நெல் விளைஞ்சிருக்கு, இங்கேயும் விளைஞ்சிருக்கு. நம்மளதும் நெல் விளைஞ்சிருந்தாலும் என்ன பண்ணுறது, இப்போதைக்கு வந்து அறுக்க முடியாத சூழ்நிலை, ரொம்ப ஈரமாக இருக்குது. இந்த ஈரம் காஞ்சாதான் வந்து நம்ம நெல் அறுக்க முடியும். என்ன செய்யறதுங்க, ஒரு ஒரு விவசாயிகளுக்கும் இவ்வளோ ரொம்ப கஷ்டம் இருக்குங்க. நம்ம வந்து உணவு வீணாக்குறோம், விவசாயிகளை மதிக்க மாட்டோம். நிறைய துன்பங்கள் கஷ்டங்கள் அனுபவிச்சு தான் நம்ம வந்து இந்த நெல்லை வந்து எடுத்துகிட்டு போயிட்டு அரிசியாக மாற்றணும். அந்த அளவுக்கு வந்து ஒரு கஷ்டமான சூழ்நிலைங்க. இங்கே பாருங்கள் நல்லா வளைஞ்சு போச்சு பாருங்க. ஈரம் இருக்கு உள்ள வண்டி வந்தால் ஈரம் வந்து அப்படியே அமுங்கும். இந்த சூழ்நிலை தான் இருக்குது. தயவுசெய்து விவசாய செய்கிறவங்க வந்து காலத்தோடு பயிர் வைப்போம். காலத்தோடு பயிர் வச்சா தான் நம்ம வந்து நம்ம விளைச்சல் வந்து வீணாகாமல் இருக்கும். இப்போ பாருங்கள் எல்லாமே விளைஞ்சி கீழே படுக்கு படுத்துச்சுங்க.
தெரியுதுங்களா? ஃபுல்லாக படுத்து போயிருக்கு பாருங்க. இந்த அளவுக்கு அப்படியே பொன்னிறமாக அப்படியே காய்ச்சி அடிக்க பாருங்கள். ஃபுல்லாகவே வயல் தாங்க இது எல்லாமே. இந்த விளைச்சல் எல்லாமே அந்த அளவுக்கு விளைஞ்சி போச்சு. இருந்தாலும் வந்து நம்ம ஈரப்பதத்தால் வந்து இன்னும் அறக்காமல் இருக்குங்க. இன்னும் ரெண்டு மூணு நாளில் வந்து நெல் அறுவை சாகுபடி செஞ்சுருவோம். சாகுபடி செஞ்சுட்டு மீண்டும் உங்களை சந்திக்கிறேங்க. நன்றி. அதிலிருந்து உங்களை விடைபெறுகிறேன். பாருங்கள், விவசாய நிலத்தில் ஆமாம் நல்லா எவ்வளோ கஷ்டம் பாருங்க. படி வருதுங்களா, ஃபுல்லாக பாருங்க வளைஞ்சு போயிருக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் ரெண்டு நாளில் வந்து அறுவடை செய்யணும். மழை வந்த காரணத்தினால அறுவடை செய்ய முடியல கைஸ். சரிங்களா? உங்கள் ஏரியாவில் நெல்லாம் எப்படி இருக்குது என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்பாங்க. இதை பாருங்கள், எந்த அளவுக்கு அதிகமாக விளைஞ்சி போயிருக்கு பாருங்கள் நெல். ஸோ மணி மணி மணியாக பொன் கலராக இருக்குது பாருங்கள். இது ஃபுல்லாக நம்மளுக்கு தாங்க.